விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள ராமானுஜபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர்தான் Vijayakanth. இவருடைய இயற்பெயர் விஜயராஜ். சிறு வயதிலேயே அவரது குடும்பம் மதுரைக்கு இடம் பெயர்ந்தது. இதனால் Vijayakanth மதுரையில் வளர்ந்தார். சிறு வயது முதலே சினிமா மீது கொண்ட மோகத்தால் படிப்பில் ஆர்வம் காட்டவில்லை. தன்னுடைய தந்தையின் மேற்பார்வையில் இயங்கிய அரிசி ஆலையில் Vijayakanth தனது பதின்ம வயதில் சிறு சிறு பணிகளை செய்து வந்தார். Vijayakanth அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் பிரேமலதா என்னும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு vijayaprabhakaran மற்றும் சண்முக பாண்டியன் என இரு மகன்கள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் இவரது ரசிகர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டனர். அவர்களில் பலர் வெற்றி பெற்றனர். இப்பின்புலத்தில் Vijayakanth தானும் அரசியலில் ஈடுபடும் எண்ணங்களை எடுத்து வைத்தார். அதனை அவ்வப்பொழுதும் வெளியிட்டும் வந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கினார். இவர் கட்சியின் நிறுவன தலைவராக பொறுப்பேற்றார். ரசிகர் மன்றத்தின் மாநில தலைவராக இருந்த ராமு வசந்தன் கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இத்தேர்தலில் அவரது கட்சிக்கு எதிர்க்கட்சி தகுதி கிடைத்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் உளுந்தூர்பேட்டையில் போட்டியிட்ட Vijayakanth முப்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். விஜயராஜ் என்னும் இவருடைய பெயரைத்தான் இயக்குனர் காஜா Vijayakanth என மாற்றி வைத்தார். நூத்தி ஐம்பத்தி ஆறு திரைப்படங்களில் நடித்திருந்த Vijayakanth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் நடித்த Captainprabhakaran என்னும் படம்தான் இவருடைய நூறாவது படம். மாபெரும் வெற்றி படமாக அமைந்த Captainprabhakaran திரைப்படம்தான் இவருக்கு Captain என்னும் அடைமொழியை தந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டில் மரணமடைந்தார். அத்தி பூத்தார் போல் அரசியலுக்கு வரும் நல்லவர்களை அடையாளம் காணாமல், அரசியலில் ஆட்சியை அவர்களிடம் ஒப்படைக்காமல் போன பிறகு நாம் இன்று அழுதென்ன லாபம்? இனி வரும் காலங்களிலாவது நல்லவர்களை அடையாளம் காண்போம், நாட்டை காப்போம். Captain வாழ்க!